பெரிய விஷயம் ஷெயின், இது ஃபர்ஸ்ட் படமாக இருந்தாலும் கண்டினியூஸாக நம்ம சாந்தனு அண்ணா, சாந்தனு அண்ணா வந்து நான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணதும் I think Shantanu அண்ணாக்கு தெரியல நினைக்கிறேன், என்னடா திடீர் இல்லை ப்ரோன்னு கூப்பிட சொல்றாரு, இல்லை நான் அண்ணனை கூப்பிடுறேன். சாந்தனு அண்ணா வந்து திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு மலையாளத்தில் சொல்றாரு என்னதுன்னு சொல்லிட்டு, நான் இல்லைண்ணே எனக்கு உங்களுக்கு தெரியும், நான் தமிழ் படம் எல்லாம் பார்ப்பேன், ஜஸ்ட் ஒரு கதை கேளுங்கன்னு சொல்லிட்டு கதை சொன்னேன். ஸோ நான் எப்பவும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ இருந்துச்சு, அவர் திடீர்னு உள்ள வராரு. ஸோ அவர் உள்ள வந்ததுக்கப்புறம் அவர் எடுத்த எஃபர்ட், ஏன்னா நைன்டி டூ டேஸ் சிங்கிள் ஷெட்யூலுங்கிறது வந்து நாங்கள் கடந்து போயிருக்கோம். அதை வந்து ஏன்னா அதுவும் கேரளா டைமிங்ஸ் எல்லாமே எல்லாமே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அந்த சிங்கிள் ஷெட்யூலில் நிறைய கருத்து வேறுபாடு வரும். Thank you Shanthanu Anna, thank you so much. அண்ணான்னு மட்டும் தான் எப்போவுமே கூப்பிடுவேன். Then next pre வந்து அயோத்திங்கிற படம் பார்த்து எனக்கு ரொம்ப அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அந்த ஹோம்லியான அந்த லுக், அவங்க அதில் I think dialogue இதில் எழுதிட்டே இருப்பாங்க படம் ஃபுல்லாக. பட் நான் கூப்பிட்டு என்ன சொன்னேன்னா, இதில் அவ்வளோ அழலை, ஒரு சீன் மட்டும் தான் எழுதுறீங்க, நிறைய டைலாக் பேசணும். அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பட் என்ன சொன்னேன்னா மலையாளத்தில் டைலாக் பேசணும்னு சொன்னேன். அப்போ சார் எனக்கு மலையாளம் தெரியாது, பரவாயில்ல இந்த படத்தில் வேற நிறைய பேருக்கு மலையாளம் தெரியாது, அதனால அதனால மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிரீதியும் உள்ள வந்தா. பிரீதியும் வந்து என்னன்னா, இப்போ இப்போ ஒரு ரைட்டருக்கு வந்து எப்பவுமே செட்டில் போனால் சில சில பல சேஞ்சஸ் தேவைப்படும். நான் வந்து ஒரு டைலாக் கொடுத்துருப்பேன் பிரீதிக்கு, அங்கிருந்து மறுபடியும் சேஞ்சஸ் பண்ணாலும் அதை கற்றுக்கிட்டு பிரீதி எடுத்த எஃபர்ட் வந்து இந்த படத்தில் காவேரியா வந்திருக்கு விஷுவலில். Thank you Preethi, thank you so much. Then என்ன பண்ண ராகுல், தென் என்னுடைய டைரக்ஷன் டீம், என்னுடைய டெக்னிக். எப்போவுமே ஒரு படத்துக்கு பின்னாடி நிறைய பேர் ஓடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் அங்கே வேலை இருக்காங்க. ஸோ அவங்க சார்பாகவும் எல்லாருக்கும் நான் thanks சொல்கிறேன். கடைசியில் மறுபடியும் ஒரு பெரிய thanks வந்து producer Santhosh sir. Santhosh sir வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஆறாவது புது ஃபிலிம் மேக்கர் நான் வந்து. ஏன்னா பண்ணா அன்னைக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்டாக இருக்கும். மகேஷ் ஆறாவது டேரக்டராக நானும் நல்லபடியாக போய் சேருவேன் நம்புறேன். Thank you. தென் அப்புறம் பினுஷேட்டா, அதான் அப்போ கீக்கி அவங்க சொன்ன மாதிரி தான் பினுஷேட்டா வந்து என்ன வேணா கூப்பிட்டு கேட்கலாம். I think bro மச்சான் என்ன வேணா கூப்பிடலாம்னு நினைக்கிறேன். பினு பினுஷேட்டா எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஸோ சந்தோஷ் சார் கிட்ட கதை சொல்லிட்டு பினுஷேட்டா கதை கேட்குறாரு. தென் பினுஷேட்டா த்ரீ பெருசு. ஸோ நான் வந்து ஏதாவது ஒரு கிரியேட் ஹெல்த்தியாக கிரியேட்டிவாக கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து டே ஒன்ல இருந்து ரிலீஸ் ஆகிற இன்னைக்கு வரைக்கும் அது இருக்குன்னா அது பிளெஸிங் மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஸோ எல்லாம் each and every night daily நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் பேசுவோம், இன்னைக்கு எப்படி போச்சு, என்ன இன்னும் வேணும், உனக்கு ஏதாவது வேணுமா, என்ன அடுத்த ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி இல்லைன்னா நான் மறுபடியும் நான் உங்களுக்கு கூப்பிடுவேன் sir. Thank you, thank you வினிஷேட்டா. தென் எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்கேன். கடைசியில் நான் திருப்பி வரேன். பல்டி வந்து ஒரு புதுசாக நிறைய ஆக்ஷன் ட்ரிக்ஸை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். கபடியில இருந்து எப்படி ஆக்ஷனை கொண்டு வரலாம். I think நாலு ஹீரோஸ் இருக்காங்க படத்துல, ஷெயின், ஷாட்டி, அவங்க நாலு பேருக்கும் நாலு ட்ரிக் இருக்கு. இப்போ ப்ரோ கபடிலாம் நீங்க கேட்டிருப்பீங்க, டுக்கி, ஸ்கோர்பியன் கிக், டேஷ்லாம் சொல்லிட்டு. அந்த ட்ரிக்கை வந்து அவங்க எப்படி ஃபைட்ல யூஸ் பண்றாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி போகுது. தென் அங்க ஒரு கேங்ஸ்டர்ஸ் வேர்ல்டு, அண்டர் வேர்ல்டு இருக்கு, செல்வா சார் பண்ணியிருக்காரு. தென் அல்ஃபோன்ஸ் அண்ணா, பூர்ணிமா சீச்சி.
ஸோ அங்கே வர கான்ஃப்ளிக்ஸ் என்ன, எப்படி அது அவங்க வாழ்க்கை முன்னாடி போகுது, இது மாதிரி தான் படம் வரும். ஸோ த்ரில்லிங்காக ஒரு ஸ்போர்ட் ஆக்ஷன் படம் பண்ணியிருக்கோம், எல்லாரும் வந்து பார்க்கணும். தென் செல்வா சாரை பற்றி சொல்லணும். புதுப்பேட்டை பண்ணனால தான் சார் நான் பண்ணேன். ஸோ ஏதாவது சீனை நான் சொல்லியிருப்பேன் புதுப்பேட்டையிலேருந்து, மன்னிச்சிங்க சார்னு சொல்லிட்டு தான் கதை சொன்னேன். செல்வா சார் கதை சொல்லிட்டு சூப்பர் எக்ஸலன்ட் ஸ்க்ரீன் பிளேன்னு சொன்னதும் அன்னைக்கு கிடைச்ச அந்த ஹாப்பினஸ் அது வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஏன்னா அல்ஃபோன்ஸ் அண்ணா பிரேமம் நேரம் சவுத் இந்தியாவில் எந்த டைரக்டரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு படம். நான் இந்த படத்தோடைய சேலஞ்ச் என்னன்னா, இவ்வளோ தமிழ் ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால ஒரிஜினலாக அந்த தமிழ் ஃப்ளேவர் அதை டப் பண்ணும். அதுக்காக தமிழ் டப்பிங் பண்ண தமிழ் டப்பிங் டைரக்டர் பாலா சார் ரொம்ப thank you. நீங்கள் பண்ண அந்த ஒர்க்கையும் நல்லபடியாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பீங்க நம்பிட்டு thank you, thank you so much.
Thank you. நிறைய பேசுனீங்க, but it was from your heart. இதே மாதிரி என்னைக்கும் பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் இல்லை, இதே மாதிரி என்னைக்குமே எனர்ஜெட்டிக்கா இருங்க. Keep going, all the best. And yeah, next director சொன்ன மாதிரி இவங்க வந்து அயோத்தி படத்துல வந்து நம்ம எல்லாரையுமே அழ வச்சாங்க, அவங்கள ரசிக்க வச்சாங்க. அதே மாதிரி கண்டிப்பா இந்த படத்தையும் நம்ம எல்லாரையுமே ரசிக்க வைப்பாங்க. அஹ் ஏன்னா அவங்க ஸ்க்ரீனுக்கும் நேர்லயும் பார்க்கும்போது அவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு. டோட்டலா கலரை மாத்தி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். But it's nice. I know something interesting is there, அது மட்டும் எனக்கு தெரியும். அண்ட் இன்னைக்கு அவங்களோட இன்னொரு படம், அஹ், தமிழ் படம் கிஸ் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லார் சார்பாகவும் டீம் சார்பாகவும் best wishes to you Preethi. So please come and share few words.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி இங்கே வந்த ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ரொம்ப நன்றி. ஆஹ் என்னோட முதல் படத்துலேருந்து அயோத்தியிலேருந்து உங்கள் சப்போர்ட், தமிழ் மீடியா இருக்கட்டும், தமிழ் மக்கள் இருக்கட்டும், உங்கள் சப்போர்ட் எனக்கு பயங்கரமாக இருக்குது. டச் பண்ணி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இன்றைக்குமே கிஸ் படம் பார்த்துட்டு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க, நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அண்ட் பேக் டு பேக் நான் பல்ட்டிக்கு இங்கே வந்துட்டு ப்ரொமோட் பண்ணதுக்காக ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அஸ் அன் ஆக்டர் இது ஒரு பிளெஸிங்காக நான் நினைக்கிறேன். Um, இப்போது பல்ட்டி என்னன்னா ஒரு மலையாளம் மூவி இருந்தாலும் சரி, இது நம்ம இந்த ஸ்டோரியை இந்த படத்தை நம்ம தமிழில் கொண்டு வரோம் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், எனக்கு எப்போவுமே it feels like home. So இந்த படம் நான் மலையாளத்தில் முதல் படம். அண்ட் இது தமிழில் என்னோட ஃபேமிலி, தமிழ் ஃபேமிலியும் இது பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. I really hope Tamil movies எப்படி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, இந்த மூவிக்கும் பல்ட்டிக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட்லி இந்த டீமுக்கு தான் நான் பெரிய நன்றி சொல்லணும். Firstly our producers Santhosh Santhosh sir, thank you so much.
ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவாக, எல்லாரும் சொன்ன மாதிரி தான், பட் இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்களுக்கு அந்த ப்ரொடியூசராக ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கிற அந்த அதுவே வரல. ஏன்னா ஒரு மென்டராக எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க மொத்தம் படத்துலையுமே. இவ்வளோ ஹெக்டிக்கான ஸ்கெடியூல் இருந்தாலும் சரி, he was so cooperative. And of course Binu sir, he's the coolest on set. So என்னை நம்பி, எனக்கு மலையாளம் தெரியாது, நான் முன்னாடியே சொன்னேன், எனக்கு மலையாளம் தெரியாது, நான் கற்றுக்கணும், I give my hundred percent. But இருந்தாலுமே ஆஸ் ப்ரொடியூசர்ஸ் நம்ம மணி இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா இந்த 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 ஆக்டர்ஸ் பண்ண முடியுமாங்கிறது ஒரு பொட்டென்ஷியல் பார்ப்பாங்களே. I'm really glad that both of my producers had faith in me, and thank you for having me on board, sir. I'm really grateful. And captain of the ship Unni சேட்டா, அவங்க எனக்கு டைரக்டரை விட அண்ணாவா இருக்காங்க. இந்த ஹோல் ப்ராசஸ்ல எனக்கு ஒரு பிரதர் ஆயிட்டாங்க அவங்க. So thank you so much. Firstly இது ஆரம்பிச்சதே it started from you. First call வந்தோடனே மலையாளம் சினிமா சொன்னோடனே எனக்கு மலையாளம் தெரியாது சேட்டான்னு சொன்னேன். பட் அவங்களுக்கு அகைன் அந்த நம்பிக்கை இருந்தது that I'll be able to pull it off. And ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர், நீங்கள் பார்த்த மாதிரியே ரொம்ப என்னோட ப்ரீவியஸ் மூவிஸ்லேருந்து ரியலாக நான் எப்படி இருக்கேன் அதை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So I hope as an actor எனக்கும் ஒரு அது அந்த மாதிரி கேரக்டர் போர்ட்ரே பண்ணதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. I hope ஆடியன்ஸ்க்கும் பார்க்கும்போது அது பிடிக்கும். And of course my co actors Shane, Shanthanu sir, Selvaraghavan sir, Alphonse Puthren sir, Poornima ma'am, எல்லாரும் ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரியே இருந்தாங்க எனக்கு. ஸோ எப்போவுமே ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும்ல, முதல் படம் மலையாளத்தில் எப்படி இருக்க போகுது, ஒர்க்கிங் பேட்டர்ன் அண்ட் ஆல். ஆனால் ரொம்ப கம்ஃபர்டபுள், ரொம்ப ஜாலியான டீம் இருந்தது. So I am really grateful. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. தமிழ் மூவிஸ் இருக்கட்டும், மூவியாக இருக்கட்டும், மலையாளம் இருக்கட்டும், அந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல அது எப்போவுமே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ பல்ட்டியும் அப்படியே ரொம்ப special. And a big thanks to Sai Abhyankar. Thank you Sai, எனக்கு ஜாலக்காரி கொடுத்ததுக்கு. ஏன்னா இப்போ எங்கேயோ போனாலும் ஜாலக்காரி ஜாலக்காரி தான் சொல்கிறாங்க. So I'm really happy இந்த மாதிரியான ஒரு மெலோடியஸ் ஒரு சோல்ஃபுல் மியூசிக் கொடுத்ததுக்கு. எல்லாரும் சொன்ன மாதிரியே ஜாலக்காரி இது ஒரு சின்ன கிளிம்ஸ் மட்டும்தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் சாயோட பொட்டன்ஷியல் என்னன்னு. ஸோ அடுத்து வர போகிற பயங்கரமான மியூசிக் இன்னும் நிறைய இருக்குது படத்தில். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. And of course again come back to Balti. பல்ட்டி ஒரு ரொம்ப இது தமிழ் அண்ட் மலையாளமோட பார்டரில் நடக்கிற கதை. ஸோ ரொம்ப ரா, ரியல் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரிலேட்டிபிளாக நல்லா பார்க்குறதுக்கு ஒரு ஆக்ஷனும் ஸ்போர்ட்ஸும் லவ், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா எலிமெண்ட்ஸ் இருக்கும்போது பார்க்குறதுக்கு நமக்கு பயங்கர என்டர்டெய்னிங்காக இருக்கும். So I really hope audience enjoy பண்ணுவாங்க. So September twenty six Balti release ஆக போகுது. நீங்கள் எல்லாரும் போய் படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். And of course humble request all the Tamil media and Tamil மக்கள் எல்லாருக்குமே, do support us. Please watch it on September twenty six. Thank you.
Thank you Preethi. அவ்வளோ அழகாக ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே போய் அவங்களுக்காகவும் இந்த டீமுக்காகவும் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ஆல்ரைட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய.